மீண்டும் ஒரு மீடியா கோ வாட்ச் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் கூட நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாட்டில் ஈடுபடுகின்ற ஊடகவியலாளர்கள் அவர்களுடைய கிராம பகுதிகளில் இடம்பெற்ற முக்கியமான பதிவுகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றார்கள். குறிப்பாக பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத செய்திகளை நாங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களுக்கு வழங்கி வருகின்றோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இது மீடியா கோ வாட்ச். கோவிட் நைன்டீன் கொரோனா தொற்று நாட்டிலே பரவ ஆரம்பித்ததை தொடர்ந்து சுவசெரிய என்கின்ற இலவச ஆம்புலன்ஸ் சேவையினுடைய சேவை மிகப்பெரிய அளவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கோவிட் நைன்டீன் தொற்று இடம்பெறுவதற்கு முன்னரான காலப்பகுதியிலே அவர்களுடைய சேவைகள் இருந்த போதிலும் கூட இந்த காலப்பகுதியில் அவர்களுடைய சேவை மிகப்பெரிய அளவில் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் அவிசாவெல்லை பகுதியில் அந்த செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற ஆம்புலன்ஸ் ஊழியர்கள், அதே நேரம் அதிலே பணிபுரிகின்ற தாதிமார் அவர்களுடைய கருத்துக்களை இப்படி பகிர்ந்து கொள்கிறார்கள்.
நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த அசாதாரண சூழ்நிலையில் தனது உயிரை கூட பணயமாக வைத்து சேவை செய்கின்ற இவ்வாறான நபர்களும் நமது சமூகத்தில் இருக்கின்றார்கள். ஆம், நாம் இன்று கதைக்கப் போவது சுவசரிய அம்பியூலன்ஸ் சேவையில் பணியாற்றுகின்ற ஊழியர்களை பற்றியாகும். இது அவர்களுடைய கதை.
රස්සාව ඇත්තටම හොඳයි. අපි පිනකුත් එක්කලා ලොකු සේවයක් කරනවා. ඉතින් ඒක සතුටින් කරගෙන යනවා. ඉදිරියටත් කරගෙන යනවා. මේ දවස්වල කේස් තියෙන වෙනදට වැඩිය වැඩියෙන්. <coughs> වෙනසක් නෑ. කොයි ලෙඩා කතා කරත් අපි ගිහිල්ලා අරගන්න අදාළ රෝහල් වලට යොමු කරනවා. එහෙම තමයි ඉතින් කාලය ගත කරන්නේ. මේ දවස්වල හරි බිසි ඉතින්. මහ ජනතාවට ඉතින් උපරිම සේවයක් සපයන්න අපි උපරිම අයුරින් කටයුතු කරනවා අපිට ලැබෙන ඉඩකඩ අනුව.
ඔයගොල්ලෝගේ ජීවිතයටත් අවදානමක් තියෙනව නේද?
අනිවාර්යයෙන්ම ඉතින් ඒවට අවශ්‍ය නින්දුම් කට්ටල දීලා තියෙනවා අපට. ඒවා පාවිච්චි කරලා උපරිම විදියට කරගෙන යනවා. දැන් මේ කොරෝනා සැක සහිත ලෙඩ්ඩු තියෙන ගන්නවා. ඉතින් ඒවෙන් අපට අභියෝගයක් තියෙනවා. ඉතින් එහෙම කියලා අපි සලකන්නේ අපේ කටයුතු අපි කරගෙන යනවා. අපි විශේෂයෙන් මහ ජනතාවට කියන්න තියෙන්නේ පොඩි පොඩි අසනීපකම් වලට කතා කරන බඩේ අමාරුවයි නොයෙකුත් මේ චූටි දේවල් වලට. දැන් ඔය වගේ පොඩි පොඩි දේවල් වලට කතා කරාම අපිට අත්‍යවශ්‍ය ලෙඩෙකුට දෙන්න තියෙන කාලය ඒකෙන් නැතු යන මේ වාහනේ අපිට අවිස්සාවේල්ලට තියෙන කොස්ගමට එකයි. එතකොට ඒ ඒ පොඩි අවස්ථාවට බිසි වුණාට පස්සේ අපිට ලොකු වෙලාවක් යනවා නැවත එන්න. එතකොට ඒ ඒ කාල සීමාව තුළ ඉතින් ඒක අපතේ යවන්න නැතුව උපරිම අවශ්‍යතාවයට මන සේවය සපයා ගන්න කියන එක තමයි කියන්න තියෙන්නේ. මේ ඉන්නේ මගේ E M T. අපි මායි තව එක්කෙනෙක් ඉන්නවා. එතකොට අපි තමයි වැඩ කරන්නේ. මෙයත් අපේ ගමේමයි. ඉතින් අපි එකට සතුටින් වැඩ කරගෙන යනවා ඉතින් සහයෝගයෙන්.
මං වසර එකහමාරක් විතර මේ සේවයේ වැඩ කරනවා. ඇත්තටම අපි ගොඩක් සතුටින් තමා මේ මිනිස්සුන්ගේ ජීවිත බේරගන්න යන්නේ. ඉතින් එයාලට කියන්න තියෙන්නේ ඇත්තටම හදිසි අවස්ථාවක් වුණොත් විතරක් අපිට කතා කරන්න. මොකද පොඩි හීරීමට පවා අපිට කතා කරනවා පෙරක් සමහරක් මිනිස්සු. ඉතින් වැරද්දක් නෙමෙයි. ඒ ඒ වුණාට දැන් අපි වෙනත් ජීවිතයක් බේරගන්න යන කාලේ අපරාධෙනේ. සාමාන්‍යයෙන් ඒ කියන්නේ හීරීමකට ගියාම ඒක තමයි. නැත්තම් අපි ඕනම අවස්ථාවකදී අපි කතා කරාම අපි ලෙඩේ මොකක්ද, පේෂන්ට්ගේ තත්ත්වය මොකක්ද කියලා බලන්නේ අපි අනිවාර්යෙන් අපිට කරන්න පුළුවන් උපරිම සේවාව අපි කරනවා. ගොඩක් සතුටින් තමයි අපි අපේ රාජකාරිය කරන්නේ.
கல்முனை பகுதியில் கடந்த முதலாம் திகதி ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்ட போது இப்படியான செயற்பாடுகள் இடம்பெற்றன.
நான் வந்துட்டு நான் இந்த ஊர், நான் இங்கே வழமையாக கல்முனை இங்கே மார்க்கெட்டுக்கு கல்முனை பொதுச்சந்தைக்கு வழமையாக ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு முறை வரு வாரேன் நான். இப்போ கொரோனா பிரச்சனை இருக்கிறதால மிச்சம் கஷ்டமாயிக்குது சாமான்லாம் வா வாங்கி போகிறதுக்கு. அடுத்தது இங்கே பாதுகாப்பு பிரச்சனையும் அப்படி ஒன்றும் இல்லை, பிரச்சனை ஒன்றும் இல்லை. பாதுகாப்பு படை நல்ல அவங்கள முடியுமான அளவு அந்த சுயநலமற்ற சேவையை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அடுத்த விஷயம் வந்துட்டு இந்த கொரோனா எந்த அளவுக்கு பாதிச்சிக்கிட்டு இப்போ தான் விளங்குது. இந்த கொரோனா எந்த அளவுக்கு தடுத்து நிறுத்தப்படுதோ அந்த அளவுக்கு மிச்சம் நன்மையை தரும். அடுத்தது முன்மாதிரியான ஒரு உலக நாடுகளுக்கே முன்மாதிரியான ஒரு ஜனாதிபதியாக தேர்ந்து தேர்ந்து இருக்கிறார்.
கோவிட் நைன்டீன் கொரோனா தொற்று காரணமாக நாடு முழுமையாக ஊரடங்கு சட்டம் அமுலிலே இருக்கின்றது. அந்த அடிப்படையில் கொழும்பை பொறுத்தவரையில் கொழும்பில் வித்தியாசம் வித்தியாசமான மனிதர்கள் வாழ்கின்றார்கள், வித்தியாசம் வித்தியாசமான பகுதிகளில் வாழுகின்றார்கள். இப்படி தெஹிவளை பகுதியில் இருக்கின்ற தொடர்மாடி குடியிருப்புகளில் வாழுகின்ற மக்களுடைய நிலை இப்படித்தான் இருக்கின்றது.
வணக்கம். நான் இப்போது நிற்கும் இடம் தெய்வல களுபோவில பாத்தியா மாவத்தை. வெள்ளவத்தையிலிருந்து நுகேகொட அல்லது தெய்வல களுபோவில வைத்தியசாலைக்கு செல்ல விரும்பும் வாகன ஓட்டிகள் பொதுவாக காலி வீதி பிரதான வீதியில் வில்லியம் சந்தியில் இடது பக்கமாக திரும்பி பயணிப்பார்கள். ஆனால் இந்த பாதை காலி வீதியையும் நுகேகொடையையும் இணைக்கும் ஒரு குறுக்கு வழி பாதையாகும். எனவே அநேகமான வாகன ஓட்டிகள் போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்காக இந்த வீதியையே அதிகமாக பயன்படுத்துவார்கள். எனவே இந்த பாதை எப்போதுமே மிகவும் பரபரப்பு மிக்க ஒரு நெரிசல் மிக்க வீதியாகவே இருக்கும். அதிகமான வாகனங்கள், அதிகமான பாதசாரிகள் அடிக்கடி பயணிக்கும் ஒரு பரபரப்பு மிக்க ஒரு சாலையாகவே இந்த பாத்தியா மாவத்தை இருக்கும். ஆனால் பிறப்பிக்கப்பட்டிருக்கும் இந்த ஊரடங்கு சட்டம் காரணமாக இந்த பாதையை பார்த்தால் இப்போது உங்களுக்கு புரியும், அந்த அளவுக்கு வெறிச்சோடி போய் ஆள் அரவமற்ற நடமாட்டமற்ற ஒரு வெறிச்சோடிய பாதையாக இப்போது இந்த பாதை இருக்கிறது.
சரி, இந்த நேரத்தில் இங்கிருக்கும் சில பேரிடம் நாங்கள் கேட்டு பார்க்கலாம், இந்த ஊரடங்கு சட்டம் எந்த அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது, இந்த கொரோனா வைரஸ் அச்சம் காரணமாக அவர்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிப்பை எதிர்நோக்கி இருக்கிறது என்று நாம் ஒரு சிலரிடம் இப்போது கேட்டு பார்க்கலாம்.
தெய்வலையை சேர்ந்த ஜேசுதா கதைக்கிறேன். இந்த கொரோனா வைரஸ் காரணமாக போடப்பட்ட ஊரடங்கு சட்டம் ரெண்டு கிழமை ஆகிவிட்டது. இதனால் சன்னங்க ரோட் பகுதிகளில் உள்ள மக் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இயல்பு நிலைகளிலிருந்து கஷ்ட கஷ்டப்படுகிறார்கள். ஏனென்றால் இப்பகுதிகளில் இருக்கிற மக்களுக்கு பொருளாதார தேவைகள் சந்திக்கப்படவில்லை, பண தேவைகள் சந்திக்கப்படவில்லை, உணவு நிவாரணப் பொதிகள் சந்திக்கப்படவில்லை. இதை இதையிட்டு இந்த மக்களுக்கு தேவையான உணவுப் பொதிகள் கிடை கிடைத்தால் மிகவும் நன்றாக இருக்கும்.
ஜெயசிங் வஸ்தி பேசுகிறேன். வெள்ளவத்தையில் சாந்த கிளேயர் கல்லூரியில் நான் படிக்கிறேன். இந்த கொரோனா வைரஸின் காரணமாக போட்டிருக்கிற ஊரடங்கு சட்டத்தினால் நாங்கள் பாடசாலைகளுக்கோ இல்லாட்டி மாலை வகுப்புகளுக்கோ செல்ல முடியாத ஓர் சூழ்நிலை. இதனால் எங்களுடைய கல்வி மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் மார்ச் பதிமூன்றாம் திகதியிலிருந்து இன்று வரையான காலகட்டத்தில் பாடசாலைக்கோ இல்லா இல்லாவிட்டால் மாலை வகுப்புகளோ செல்லாமல் இருக்கின்றோம்.
இன்று வந்து எல்லோருமே முகம் கொடுத்து கொண்டிருக்கின்ற பொதுவான பிரச்சனை இது. யார் எல்லாருமே வந்து இதுக்கு ஒட்டுமொத்தமாக வந்து ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். ஆரம்பத்தில் வந்து எல்லோரும் வந்து இதை பற்றி கணக்கை யோசித்து நாங்கள் வந்து எப்படி வந்து முகம் கொடுக்க போகின்றோம் என்று. ஆனால் இன்று வந்து எல்லோருக்கும் வந்து எல்லா பொருட்களும் வந்து எல்லா த்தையும் வந்து வீட்டிலேருந்து பெறக்கூடிய வசதிகள் செய்து கொடுக்கப்படுகின்றது. ஆனால் வந்து எல்லோரிடமும் வந்து இதற்கான பதவ பண வசதிகள் இருக்குமோ என்பது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆனால் இது நீடிக்கும் போது எப்படி முகம் கொடுப்பது என்றது இந்த பணம் என்ற நிலையில வந்து கஷ்டமாக இருக்கின்றது.
நான் ஒர்க் பண்ணுறேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் இப்போ செஞ்சிட்ருக்கிறேன். இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து வீட்டுக்கு வெளியில் போக இயலாத ஒரு காரணத்தினால வீட்டுக்குள்ளேயே தான் நாங்கள் இப்போ ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறோம். சரியான போர் தான் உண்மையாகவே வீட்டில் இருக்கிறது வந்து சரியான போர். எண்டா டே டு டே ஆக்டிவிட்டீஸ் வெளியில் செஞ்சு செஞ்சு பழகி எங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருக்க சரியான கஷ்டமாக இருக்குது. ஏதோ செஞ்சு கொண்டு தான் இருக்கிறேன்.
ருவன்வெல்லையில் இருக்கின்ற தோட்ட தொழிலாளர்கள் வெளியிலே கூலி தொழிலுக்காக செல்கின்ற மக்களுடைய நிலைமை இப்படி பதிவாகிறது.
ருவான்வெல்லை நிட்டம்புவ பிரதான பாதையில் அமையப்பெற்றுள்ள ருவன்வெல்ல எஸ்டேட் தோட்ட தொழிலாளர்களின் அவல வாழ்க்கை நிலையே இது.
இந்த நிலமையில ரொம்ப ஆளுங்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஒரு சில பேர்த்துக்கு சமூகத்திற்கு ஒரு சில பேர்த்துக்கு கொடுத்துருக்குறாங்க. மற்ற மற்ற அன்னன்னைக்கு அன்றாடம் தொழில் செஞ்சு பிழைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தயவுசெய்து அரசாங்கத்தால் அவங்க எல்லாத்துக்கும் மாதிரி சமூகத்தி இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் எல்லாத்துக்கும் மாதிரி எவ்வளோ அது கிடைச்சி இந்த நேரத்தில் உதவி பண்ணால் அரசாங்கத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு தான் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
என்ன தொழில் செய்வீங்க பொதுவாக நீங்கள்?
நாங்கள் எல்லாம் தோட்ட தொழிலாளிகள் தான்.
இங்கே எல்லாம் ஒரு நூறு குடும்பமாக மாதிரி தான் இருக்காங்க இந்த ஏரியாவில். இப்போ கிட்ட கிட்ட தோட்டங்களில் நிறைய இடங்கள் இருக்குது இங்கிட்டு. இப்போ இந்த இது இந்த ருவநாள் டிவிஷன் சொன்னாப்பில் இங்கே இதுலேயும் ஒரு ஏழு எட்டு டிவிஷன் போல் இருக்குது. அதில் இப்போ முன்னுக்குள்ள டிவிஷன் இது இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோ தூரத்தில் மாதிரி இன்னும் நிறைய குடும்பங்கள் இருக்கிறாங்க.
எல்லாருக்கும் இதே மாதிரியா?
எல்லாரும் இதே மாதிரி நிலைமையில தான் இருக்கிறாங்க.
உதவியெல்லாம் சரி கிடச்சா?
உதவியெல்லாம் இது வரைக்கும் எங்களுக்கெல்லாம் எந்த உதவியும் கிடைச்சில்ல.
நாங்கள் என்ன கூலி வேலை தான் தூரம் செய்கிறோம். இன்னது இது வேலை ஒன்றும் இல்லை, எங்களுக்கு வெளியே இறங்கவும் வழி இல்லை. ஊரடங்கு சட்டம் போடுறாங்க, எங்களுக்கு சாப்பிட்றது கூட வழி இல்லை. இப்போ சொல்ல போனால் நீ பெலாக்கத்தான் அவிச்சு நாங்கள் சாப்பிட்டோம். உண்மையாக சொல்கிறேன், பொய்யெல்லாம் பேச மாட்டேன் நான். நாங்கள் இனி உழைச்சா தான் சாப்பாடு, இல்லைன்னா இல்லை.
எல்லாரும் தோட்ட தொழிலாளா? வெளியே தொழில் போகிறாக்க யாரும் இல்லையா?
வெளி தொழில் போகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
என்ன மாதிரி தொழில்?
என்ன மாதிரி ஒரு கூலி வேலை செஞ்சுக்கிட்டு தான் அப்படி தான், பொடியமாரோ பிள்ளைகளோ அப்படி தான்.
உண்பதற்கு உணவோ பருகுவதற்கு சுத்தமான நீரோ இன்றி புது புது எதிர்பார்ப்புகளுடன் இவர்களுடைய வாழ்க்கை இவ்வாறே கழிந்து கொண்டு செல்கின்றன. கூலித்தொழில் செய்வதற்காக வெளியிடங்களுக்கு செல்லும் பலர் இவர்களுடைய சமூகத்தில் வாழ்ந்து வருகின்றனர். எனவே நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற இவ்வாறான அசாதாரண சூழ்நிலைக்கு முகம் கொடுக்க முடியாதவர்களாக இவர்கள் தற்போது மாறியுள்ளார்கள்.
புத்தளம் பகுதியில் தனிமைப்படுத்தல் செயற்பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பவர்களுக்காக வடமேல் மாகாண ஆயுர்வேத திணைக்களம் இப்படியான ஒரு உதவியை செய்து வருகிறது.
පුත්තලම් දිස්ත්‍රික්කයේ ප්‍රදේශ කීපයක් මේ වන විට විශේෂ සංවේදී කලාප විදිහට නම් කරලා තියෙනවා.
புத்தளம் மாவட்டத்தில் பாதுகாப்பற்ற பகுதிகளாக சில இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
මේ ප්‍රදේශවල සංචාරය කිරීමේදී විශේෂ ආරක්ෂිත ක්‍රම භාවිතා කරන්න කියලා සෞඛ්‍ය අංශ උපදෙස් දීලා තිනවා.
இப்பகுதிக்கு செல்லும் போது பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றுமாறு சுகாதார பிரிவு ஆலோசனை வழங்கியுள்ளது.
ඒ නිසා මාධ්‍යවේදීන් වශයෙන් අපිටත් මේ ප්‍රදේශවල සංචාරය කිරීමේදී මෙලෙස කටයුතු කරන්න සිදු වෙලා තියෙනවා.
ஊடகவியலாளர்கள் என்ற வகையிலும் இப்படியான இடங்களுக்கு செல்லும் போது இந்த ஒழுங்குகளை பின்பற்ற வேண்டிய தேவையும் ஏற்பட்டுள்ளது.
ඒ වගේම තමයි මේ සංවේදී කලාපවල නිරෝධායනය ලක්වන ජනතාවට වයම් පළාත් ආයුර්වේද දෙපාර්තමේන්තුව විසින් විශේෂ ආයුර්වේද ඖෂධ කට්ටලයක් මේ වන විට හඳුන්වා දී තිබෙනවා.
அதேபோன்று தனிமைப்படுத்தப்பட்டுள்ள பகுதிகளில் உள்ள மக்களுக்கு வடமேல் மாகாண ஆயுர்வேத திணைக்களத்தினால் ஆயுர்வேத மருந்துகள் அடங்கிய பொதியொன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதனை இப்பிரதேசங்களுக்கு பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கை இன்று ஆரம்பமானது.
එය ප්‍රදේශවලට බෙදා දීම අද ආරම්භ කළා.
වයම් පළාත් ආයුර්වේද දෙපාර්තමේන්තුව වශයෙන් එහි සිටින ප්‍රජා සෞඛ්‍ය නිලධාරීන් වශයෙන් අපි අද දින මේ නිරෝධායනයේ සිදුවන පවුල් සඳහා ඖෂධ බුරුමායනය සහ ප්‍රතිසංස්කරණ චූර්ණය සහ අත්පොතසනත් අපි අද ලබා දීමට කටයුතු කරා.
வடமேல் மாகாண ஆயுர்வேத திணைக்களம் மூலம் இங்கு இருக்கும் சமூக மருத்துவ உத்தியோகத்தர் என்ற வகையில் இன்று தனிமைப்படுத்தப்பட்டுள்ள குடும்பங்களுக்கு மருந்துகள் மற்றும் ஒரு கைவளையமும் வழங்குவதற்காக ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டன.
මෙතනින් අපි බලාපොරොත්තු වෙන්නේ නිරෝගී ජනතාවගේ නිරෝගීභාවය ඒ වශයෙන්ම ආරක්ෂා කර ගැනීම සඳහා සහ රෝගී වුණු පුද්ගලයන්ගේ ඒ රෝගීභාවය නිවාරණය කිරීමත් මෙහිදී බලාපොරොත්තු වෙනවා.
இதன் மூலம் நாம் எதிர்பார்ப்பது மக்களது ஆரோக்கியத்தை தொடர்ந்தும் பேணி பாதுகாப்பதும் நோயுள்ளவர்களை குணப்படுத்துவதும் ஆகும். விசேடமாக நாம் சந்தேகத்தின் பேரில் தனிமைப்படுத்தப்பட்டுள்ள குடும்பங்களிலிருந்து நோயாளர்கள் உருவாகாமல் இருப்பதற்காகத்தான் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றோம்.
විශේෂයෙන්ම අපි නිරෝධායනය වෙන පවුල් වලින් රෝගීන් බලාපොරොත්තු නොවීම සඳහා තමයි අපි මේ වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක කරන්නේ.
ஆயுர்வேத புராதன வைத்திய முறைப்படி மக்களது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்ற ஒரு மருந்தை வழங்குகின்றோம்.
විශේෂයෙන්ම ආයුර්වේදයේ පැරණි වෛද්‍ය ක්‍රමය අනුව මෙතනදී අපි දෙන්නේ ජනතාවගේ මේ ප්‍රතිශක්තිය වඩවන චූර්ණයක් දෙනවා.
அவருடைய ஆரோக்கியத்தை தொடர்ந்தும் பேணுவதற்காகவே வழங்குகின்றோம். அதே நேரம் வீட்டிலுள்ளோ அல்லது வீட்டுச் சூழலிலோ வைரஸ் கிருமிகள் இருந்தால் அவை அழிவதற்காக வீட்டைச் சூழ புகைப்பிடிப்பதற்காக மருந்தொன்றையும் வழங்குகின்றோம்.
අපි ඒක ඒකෙන් බලාපොරොත්තු වෙන්නේ එයාව නිරෝගීභාවයෙන්ම රැක ගැනීම සඳහා තමයි අපි මේක දෙන්නේ. දුම් අල්ලන පුටු එක දෙන්නේ අපි විශේෂයෙන්ම විස බීජයක් ඒ නිවස තුල හරි
அதே நேரம் ஒரு கைவளையம் ஒன்றையும் வழங்குகின்றோம்.
பெருங்காயம் மற்றும் வதகம் சேர்த்து தயாரிக்கப்பட்ட விசேட கைவளையம் அதுவாகும். அதனை கைவளையமாகவோ கழுத்து வளையமாகவோ கட்ட முடியும். அதிலிருந்து வரும் வாசனையானது இப்படியான கிருமிகளை அழிக்கக்கூடியவை என நாங்கள் கண்டறிந்துள்ளோம்.
පාවිච්චි කරන්න පුළුවන්. ඒකේ තියෙන සුගන්ධය අර විස බීජ වලට විනාශ කිරීමේ හැකියාව තියෙනවා කියලා අපි හොයාගෙන.
கோவிட் நைன்டீன் கொரோனா தொற்று நாட்டிலே பரவ ஆரம்பித்ததை தொடர்ந்து மக்களுடைய ஏனைய பிரச்சனைகள் பேசப்படுவது ரொம்பவே குறைவாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் நாட்டிலே மக்களுக்கு நீர் பிரச்சனை என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் மாத்தறையின் கம்புருப்பிட்டிய என்கின்ற பகுதியில் மக்கள் நீரின்றி தவிக்கின்றார்கள். அதற்காக கம்புருப்பிட்டிய பிரதேச சபையைச் சேர்ந்த ஊழியர்கள் அதற்கான ஒரு உதவியை இப்படி செய்கின்றார்கள்.
කොරෝනා මර්ධනය අතරතුර
கொரோனா கட்டுப்படுத்தல் நடவடிக்கைகளுக்கு இடையே மற்றொரு சமூக சேவையை செய்ய வேண்டிய அவசியம் கம்புருப்பிட்டிய பிரதேச சபைக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நாட்களில் நிலவும் வறட்சி காரணமாக குடிநீர் இல்லாமையினால் கம்புருப்பிட்டிய வலயத்தில் பல கிராமங்களில் வாழும் மக்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மக்களின் அன்றாட குடிநீர் தேவையை நிவர்த்தி செய்வதற்கு கம்புருப்பிட்டிய பிரதேச சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. இது கம்புருப்பிட்டிய தும்பே ஜுல்காகொட கிராமமாகும். உயரமான பகுதியில் அமைந்துள்ள இக்கிராமத்தில் வாழும் மக்கள் நீர் பற்றாக்குறை காரணமாக பல்வேறு சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர்.
රැසකට මුහුණ දෙනවා. මේ දිනවල
ஊரடங்கு சட்டம் அமுலில் இருப்பதின் காரணமாக இக்கிராம மக்களுக்கு ஏனைய கிராமங்களுக்கு நீரை பெற்றுக்கொள்வதற்கு செல்ல முடியாத நிலை இருக்கின்றது. இதனால் கம்புருப்பிட்டிய பிரதேச சபையின் நீர் பவுசர்கள் இக்கிராம மக்களுக்கு நீரை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுத்துள்ளது.
එළියටවත් බහින්න විදියක්.
எங்களுக்கு வெளியே வர முடியாத நிலை. ஊரடங்கு அமுலில் உள்ளது. ஒரு சொட்டு நீரை பெறக்கூட ஒரு இடமும் இல்லை. அதனால் கம்புருப்பிட்டிய பிரதேச சபை எங்களுக்கு நீரை கொண்டு வந்து தந்தார்கள். அவர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ජල ප්‍රවාහ
வாகனங்கள் மூலம் இப்படி கொண்டு வருகின்ற நீரை ஒரு சில நாட்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இக்கிராம மக்கள் இப்படியாக சேமித்துக் கொள்கின்றனர்.
යොමු වී තිබෙනවා.
நாங்கள் உயரமான பகுதியில் வாழ்கிறோம். கடும் கஷ்டப்படுகிறோம். வீட்டில் இருக்கின்ற எங்களுக்கு பவுசர் மூலம் இங்கு நீரை கொண்டு வந்து தந்த பிரதேச சபையினருக்கு மிகவும் நன்றிகள்.
කොරෝනා
கொரோனா வைரஸிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக வீடுகளிலேயே முடங்கி இருக்கின்ற இந்த மக்களுக்கு குடிநீரை வழங்குவதற்கு கம்புருப்பிட்டிய பிரதேச சபை எடுத்துள்ள இந்த நடவடிக்கை பாராட்டப்பட வேண்டிய ஒன்றாகும்.
நாட்டிலே ஊரடங்கு சட்டம் அமுலில் இருப்பதால் நிறைய பேர் தங்களுடைய தொழில் வாய்ப்புகளை இழந்திருக்கின்றார்கள். குறிப்பாக நாட்கூலிகளாக செயற்பட்டவர்கள் தங்களுடைய தொழில்களை இழந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கான தொழில்களை தேடிக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. ஆனால் காலத்துக்கு காலம், பருவத்துக்கு பருவம் தொழிலை மாற்றிக்கொள்ளும் ஒரு வயோதிபருக்கு இப்படி ஒரு தொழில் இந்த காலப்பகுதியில் சிக்கியிருக்கின்றது. குருநாகல் பகுதியில் இருக்கின்ற ஒரு வயோதிபர் தற்போது மாஸ்க் வியாபாரத்தில் ஈடுபட்டு வருகின்றார்.
கொரோனா வைரஸ் அச்சத்தினால் பிறப்பிக்கப்பட்ட ஊரடங்கு சட்டம் இன்று காலை ஆறு மணிக்கு தளர்த்தப்பட்ட நிலையில் அனைவரும் தமது வியாபார நடவடிக்கைகளை மேற்கொள்ள தயாராகினர்.
அதன் அடிப்படையில் பரகாதனியவைச் சேர்ந்த முதியவர் ஜெயினுப்தீன் முகக்கவசங்களை இன்று விற்பனை செய்ய தொடங்கியிருந்தார். நிரந்தரமான தொழில் ஒன்றை பெற்றிராத இவர் ஒரு முகக்கவசம் எண்பது ரூபாய் என்ற அடிப்படையில் விற்பனை செய்தார்.
ஒரு மாதிரி சேல்ஸ் ஆகுது எனக்கு. அது மாதிரி கவர் ஆகுது செலவு. இது இது முடிஞ்ச என்ன ஏதோ ஒரு தொழிலுக்கு கிடைச்சானா அதை பார்க்க இதாகிக்கும். வேறு இப்போ இன்னும் கொஞ்சம் கூடுதலாக விற்று போட்டுச்சானா எப்படியோ முதல் கவராகும், செலவு கவராகும். அதெல்லாம் செய்கிறேன். ஏதாவது வே வேறு தொழிலுக்கு முயற்சி செய்யணும். ம்.
கொரோனா வைரஸ் உயிரை கொல்லும் ஒரு ராட்சசனாக இருந்தபோதும் இவர்கள் போன்ற ஒரு சில சிறு வியாபாரிகளுக்கு வாழ்வாதாரத்தையும் கொடுத்துள்ளது. சிறு வியாபாரிகள் வருமானம் ஈட்ட முகக்கவசங்கள் விற்பனையை ஒரு ஆதாரமாக பயன்படுத்துகின்றார்கள். இப்போது முகக்கவசங்களை விற்பதன் ஊடாக ஜெயினுப்தீன் வருமானத்தை தேடி வருகின்றார்.
நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த அசாதாரண சூழ்நிலை காரணமாக நிறைய பேர் நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருக்கின்றார்கள். அப்படி பிரச்சனை ஒன்றுக்கு முகம் கொடுத்திருக்கின்ற ஒரு குழுவினர் சம்பந்தமாகத்தான் அடுத்து பேச இருக்கின்றோம். குறிப்பாக வைத்தியசாலைகளில் நோய்க்காக அனுமதிக்கப்பட்டவர்கள் அல்லது வைத்தியசாலைகளுக்கு வந்தவர்கள், வைத்தியசாலையில் நோயாளிகளோடு தங்கியிருந்தவர்கள், இப்படி பலர் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு தற்போது வீடுகளுக்கு திரும்பி செல்ல முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கின்றது. அவர்களுக்கும் இப்படியான பிரச்சனைகள் இருக்கின்றன. அப்படியான ஒரு தகவல் ராகமையிலிருந்து பதிவாகிறது.
එකවර
அதிகமான ஊழியர்கள் இங்கு இருந்தார்கள்.
සමගම
அவர்களில் ஒரு பகுதியினரை மாத்திரமே எங்களுக்கு வீடுகளுக்கு அனுப்ப முடியுமாக இருந்தது.
ඒ වශයෙන් පුළුවන් වුණා.
ஆனால் அதிகமானவர்களுக்கு ஊர்களுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.
වෙලාවට ඒවා දැනටත් මේ රාගම ප්‍රධාන කාර්යාලය ඒ ප්‍රමාණය
எனவே ராகம பிரதான காரியாலயத்துக்கு அருகில் ஊழியர்கள் எழுபது எண்பது பேரளவில் தற்போது தங்கியிருக்கிறார்கள்.
ඔවුන්ට දැනට නීතිය දාපු දිනෙන් ඒගොල්ලන්ගේ ආහාර පාන ලබා දෙනවා.
இப்போதைக்கு ஊரடங்கு அமுல்படுத்தப்பட்ட நாளிலிருந்து அவர்களுக்கு தேவையான உணவு பானங்களை வழங்கி வருகின்றோம்.
නමුත් ඔවුන් දිස්ත්‍රික්ක වෙනස් නිසා ඔවුන් යවන්න විදිහක් නැතුව අපි ඒවා ඉන්නවා.
அவர்கள் வேறு மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் என்பதால் அவர்களை வீடுகளுக்கு அனுப்ப முடியாததன் காரணமாக நாங்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு உட்பட்டிருக்கின்றோம்.
ඔවුන්ගේ ගම්බිම් වල යන්න අවස්ථාවක් උදා වුණේ නැහැ. මොකද උදේ හතත් පැය දෙකත් අතර දෙවෙනි මොකද ඔවුන්ගේ ගම්බිම් වලට යන්නම පැය හයමාරක් අතර කාල පරිච්ඡේදයක් ගත වෙනවා.
அவர்களுக்கு அவர்களுடைய பிரதேசங்களுக்கு செல்வதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கவில்லை. ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்படுவது ஏழு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் தான்.
දුෂ්කර ගම්මානවල වෙසෙන ජනතාව.
ஆனால் அவர்களோ மிகவும் பின்தங்கிய தூர இடங்களை சேர்ந்தவர்கள், ஏழைகள்.
මොකද ඔවුන් අම්පාර, වවුනියාව, පොළොන්නරුව, අනුරාධපුරය, හිඟුරාගොඩ, අරලගංවිල ආදී ප්‍රදේශවල දුප්පත් ජනතාව තමයි මේ අපේ පුරවල සිටින්නේ.
அவர்களுடைய இடங்களுக்கு செல்வதற்கு ஆறு ஏழு மணித்தியாலங்கள் செல்லும். அம்பாறை, வவுனியா, பொலனறுவை, அனுராதபுரம், ஹிங்குராங்கொட, அரலகன்வில போன்ற பிரதேசங்களை சேர்ந்த ஏழை மக்கள் தான் எங்களிடம் தற்போது முடங்கியிருக்கிறார்கள்.
ඉතින් රාගම පොලිස් ස්ථානයට වාර්තා කරලා තියෙනවා මේ වැඩ ඉන්නවා කියලා.
இப்படி சில ஊழியர்கள் இங்கு இருக்கின்றார்கள் என்று தற்போது ராகம போலீசுக்கு நாங்கள் சொல்லியிருக்கின்றோம்.
ඉදිරියේදී පී එච් අයි මහත්තයා හරහා ඔවුන් ගම්බිම් වලට යවන්න යම්කිසි වැඩපිළිවෙලක් කරලා තියෙනවා කියලා දැනුවත් කරලා තියෙනවා.
எதிர்வரும் நாட்களில் பிஎச்சி அதிகாரியின் ஊடாக அவர்களை அவர்களுடைய பிரதேசங்களுக்கு அனுப்பி வைப்பதற்கான நடவடிக்கை எடுக்க இருப்பதாக எங்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள்.
ඉතින් අපි ඉල්ලා සිටින්නේ යම්කිසි ක්‍රමවේදයක් ලබා දෙන්න මොවුන්ව ගම්වලට අතර යැවීම සඳහා මොනාම හරි ක්‍රමවේදයක් ලබා දෙන්න කියලා තමයි ආයතන ප්‍රධානියෙක් විදිහට.
ஏதாவது ஒரு வழியில் இவர்களை வீடுகளுக்கு அனுப்பி வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு இந்நிறுவனத்தின் தலைவர் என்ற வகையில் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
ඉල්ලා
සිටින්නේ.
සදාසරණ.
இங்கு வேலைக்காக வந்து ஒன்பது வருடங்கள் ஆகிறது. இப்போதுதான் இப்படி ஒரு நிலை எங்களுக்கு ஏற்பட்டது. நோய் பரவும் என்ற காரணத்தால் எங்களை வெளியில் செல்ல விடாது உள்ளேயே தங்க வைத்துள்ளார். எங்கள் சார் எங்களுக்கு உணவையும் ஏற்பாடு செய்து எங்களை இங்கே தங்க வைத்திருக்கின்றார். எப்படியாவது எங்களை எங்களது ஊர்களுக்கு எங்களது பிள்ளைகளிடத்தில் கொண்டு போய் சேருங்கள்.
වෙයි කියලා.
அனுராதபுரம் மருதங்கடவளை பகுதியில் இருக்கின்ற விவசாயிகள் இப்படியான பிரச்சனை ஒன்றுக்கு முகம் கொடுக்கின்றார்கள்.
රටම අකර්මණ්‍ය වූ මෙවැනි මොහොතක වුවද විවිධ ප්‍රදේශවල ගොවි ජනයා තවමත් ස්වකීය රාජකාරියේ නොපිරිහෙලා
முழு நாடும் செயலிழந்து இந்த சந்தர்ப்பத்தில் பல்வேறு பிரதேசங்களில் உள்ள விவசாயிகள் இன்னும் அவர்களுடைய பணிகளை குறைவின்றி மேற்கொள்கின்றார்கள்.
නමුත් ඔවුන්ගේ අභිප්‍රාය සාර්ථකත්වයට පත් කර ගැනීම සඳහා අවශ්‍යතාවය වන බීජ, පොහොර, කෘෂි රසායනික ද්‍රව්‍ය ආදී ලබා ගැනීමේ දුෂ්කරතාව පවතින ගැටලුකාරී තත්ත්වය සමග ඔවුන්ට පැන නැගී තිබේ.
இருப்பினும் அவர்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றிக் கொள்வதற்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகின்ற விதைகள், பசலைகள், கிருமிநாசினிகள் போன்றன பெற்றுக்கொள்வதில் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளது.
நாங்கள் இப்போது நிலத்தை பண்படுத்தி உழுதாலும் எங்களுக்கு பசலைகள் இல்லை. நாங்கள் பசலைகள் இல்லாமலேயே வேலை செய்கின்றோம். கடைகளிலும் பசலைகள் இல்லை. தருவதாகச் சொன்னார்கள், ஆனால் இன்னும் தரவும் இல்லை. எந்த ஒரு வழியிலும் எங்களுக்கு நிவாரணங்கள் இல்லை. விதைகளை தூவி பிறகு உரிய நேரத்தில் பசலை கிடைக்காவிட்டால் நாம் செய்வதில் எந்த பயனும் இல்லாமல் போய்விடும்.
නෑ පොහොර ලැබුණ නැත්තම්.
ඉදින් මෙවැනි ගැටලුවට හමුවූ
அவர்கள் இப்படியான சவால்களுக்கு மத்தியிலும் கூட அவர்களுடைய பொறுப்பை நிறைவேற்றினாலும் அதற்குரிய பலனை பெற உரிய உதவிகளை வழங்குவது அதிகாரிகளின் பொறுப்பல்லவா?
ඔවුන්ගේ වගකීම ඉටු කරනවා ලබා ගැනීම මේ සඳහා ඔවුන්ගේ ඍජු අවධානය යොමු කළ යුතු නොවේද?
நாட்டிலே ஒரு அசாதாரணமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்ற இந்த காலப்பகுதியில் பலரும் பல்வேறுபட்ட கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். அப்படி ருவான்வெல்ல பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கான சில தீர்வு திட்டங்களை முன்மொழிகின்றார் ருவான்வெல்ல பிரதேச செயலகத்தின் செயலாளர்.
මම රුවන්වැල්ල ප්‍රාදේශීය ලේකම් මොහාන් විජේරත්න.
நான் ருவன்வெல்ல பிரதேச செயலாளர் மொஹான் விஜயரத்ன.
වර්තමාන කොවිඩ් නයින්ටීන් ආසාදන තත්ත්වයත් සමග රට වැටිලා තියෙන තත්ත්වය සමග මෙම කොට්ටාසයේ තත්ත්වය ආරක්ෂා කර ගැනීමට වගේම ඒ වගේම මෙම කොට්ටාසයේ ජන ජීවිතය අඛණ්ඩව පවත්වාගෙන යාම සඳහා පියවර අඛණ්ඩව වශයෙන් ප්‍රමාණය අරගෙන තියෙනවා.
கோவிட் நைன்டீன் வைரஸிலிருந்து இந்த பிரதேசத்தை காப்பாற்றுவதற்காகவும் மக்களுடைய அன்றாட வாழ்க்கை நிலையை திரும்ப கொண்டு வருவதற்காகவும் நாங்கள் பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றோம். இவற்றுடன் இணைந்ததாக நாம் மிக முக்கியமாக இன்னுமொரு பணியை செய்து வருகின்றோம்.
ඒ වගේම මේ හා සමගාමීව තවත් එක් කාර්යයක් අපි ක්‍රියාත්මක කරනවා.
குறிப்பாக விவசாய திணைக்களத்துடன் இணைந்து நாம் வீட்டுத் தோட்டத்தை எவ்வாறு செய்து கொள்வது என்பது பற்றிய ஒரு செயற்திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றோம்.
ඒ තමයි කෘෂිකර්ම දෙපාර්තමේන්තුව සහ ගොවිතැන් සේවා දෙපාර්තමේන්තුවත් සම්බන්ධ කරගනිමින් වගා සංග්‍රාමයක්. එහෙම නැත්නම් පැල වගා කරමින් ගෙවත්ත සකස් කර ගැනීමේ වැඩසටහනක් ක්‍රියාත්මක කරමින් පවතිනවා.
விவசாய திணைக்களத்தின் மூலம் இந்த நாட்களில் மரக்கறி செடிகளை ஒரு சில பிரதேசங்களுக்கு விற்று வருகின்றார்கள்.
ගොවිතැන් සේවා දෙපාර්තමේන්තුව සමගම කෘෂිකර්ම දෙපාර්තමේන්තුව මේ දිනවල
மிகவும் வெற்றிகரமாக அவர்கள் அந்த செயற்பாட்டை முன்னெடுத்து வருகின்றார்கள்.
එළවලු පැල පොට් එහෙම නැත්නම් බඳුන් විදිහට අලෙවි කිරීමේ කාර්යයක් ඉතාමත් සාර්ථකව කරගෙන යන කාර්යයක්.
இதற்காக எமக்கு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு மரக்கறி செடிகள் கிடைக்கப்பெற்றுள்ளன சகல பிரதேசங்களுக்கும் வழங்குவதற்காக.
ඒ කටයුතු අපිට පොට් දෙදාස් පන්සිය වගේ සංඛ්‍යාවක් ලැබිලා තියෙනවා. ඒ වශයෙන් සියල්ලටම ලබා දීමට.
எனவே இதனோடு இணைந்து உங்களுடைய வீட்டுத் தோட்டத்தையும் செய்து கொள்ளுங்கள் என்பதை கூறுவதோடு உங்களுடைய சுகாதாரத்தை பற்றியும் கருத்தில் கொள்ளுங்கள்.
ඉතින් ඒ කාර්යයට දායක වෙලා තමන්ගේ ගෙවත්ත සකස් කරගන්න කියන එකත් මතක් කරනවා වගේම ඒ වගේම සෞඛ්‍ය ආරක්ෂිතව තමන්ගේ ගෙවත්ත උදාවර කරගන්න.
நாடளாவிய ரீதியில் மீடியா கோவின் ஊடாக பயிற்சி பெற்ற கையடக்க தொலைபேசியின் ஊடாக ஊடக செயற்பாட்டில் ஈடுபடுகின்றவர்கள் உங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற செய்திகளையும் எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். அனுப்பி வைக்க வேண்டிய மின்னஞ்சல் முகவரி media co watch at Gmail dot com என்கின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வைங்கள். அதே நேரம் மேலதிக தகவல்களுக்காக நிராஷா மற்றும் அஸ்வர் ஆகியோரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியை முழுமையாக எங்களுக்கு ஒருங்கிணைத்து தந்திருக்கின்றார்கள் இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம் ஆகியனவே எங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை முழுமையாக ஒருங்கிணைத்து தந்திருக்கின்றார்கள். இதனை ஒருங்கிணைத்து தந்த இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம் ஆகியவற்றுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் விஸ்ரேன். மின்ம நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.